அனைவருக்கும் வணக்கங்க. இங்கே பாருங்கள், அம்மா பையன் ரெண்டு பேருடைய க்யூட்டான விளையாட்டு பாருங்கள். இவங்க வந்து போய் கடிக்கிறாங்களாம், அவங்க உடனே குலைக்கிறாங்க அம்மாவை. அதான் அதான் சவுண்டு பாருங்கள், முரளி சவுண்டை பாருங்கள். இங்கே பாருங்கள் என்ன விளையாட்டுன்ட்டு. முரளி கோவம் வந்தால் என்ன ஆகும்? ம் பாரு, முரளி கோவம் வந்தால் என்ன ஆகும்? ரோசிமா ரோசிமா தம்பிடா, ரோசிமா தம்பி விட்டுரு, வாழை பிடிச்சி இழுக்குது. அதா வா அம்மா வாழை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அடடடடா, கட்டிலு கடியில் போன புள்ளைய வாழை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அங்கே பாருங்க என்ன. அடடடடா ரோசி டே கடிக்காதுடா. கட்டிலு கடியில் போகுதுன்னு வாழை பிடிச்சி கடித்து இழுத்துட்டு வந்து வெளியே போட்டு அமுக்கி இப்படி கூட எங்கேயாவது சண்டை போடுவாங்களா பாருங்கள். ஆ அம்மாவுக்கும் பையனுக்கும் என்ன இந்த மாதிரி சண்டை? என்ன சண்டை? விளையாட்டா சண்டையா இது? என்ன முரளி குட்டி? ம் என்னடா முரளி டேய்? ம் அப்பப்பப்பா டே டே விட்றா பாவண்டா, தம்பிக்கு வலிக்கும், கோவம் வந்துடும் உனக்கு, அப்புறம் ரொம்ப கோவம் வந்துடும் கண்ணே. பாரு போச்சு போச்சு போச்சு. அடடடடா என்னது இது? ரோசி பாரு, கோச்சிட்டு எங்கே போகிறான் பாரு, கோச்சிட்டு எங்கே போகிறான் பாரு தம்பி. பிடிச்சி இழுக்காத, விடு விடு விடு, அவன் பயந்துட்டான் விடு. வாடா முரளி. பாரு ரோசி போய் ரூம்குள்ளே போயிட்டான் பாரு, பயந்துக்கிட்டான். ஏன் இப்படி பண்ணுற? உனக்கு விளையாடவே தெரியலடா பையா. ம்.